ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பழைய படம் தான். பழைய படத்தை வந்து இன்றைக்கி வந்து ஹெச்டியில் விட்டுருக்குறாங்க ஓடிடியில். அதை பற்றி நம்ம ப பார்ப்போம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீ அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை வந்து நம்ம பி வாசு அவர்களுடைய பையன் வந்து சக்தி இருக்கார்ல, அவர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. அவர் வந்து தொட்டால் பூ மலரும் அப்படிங்கிற படத்தில் ஒரு நல்ல சூப்பரான ஹீரோவாக வளர்ந்தார். அதுக்கப்புறம் வளர்ந்து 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 பிக் பாஸ் எல்லாம் போயிட்டு மறுபடியும் ஒரு சில படங்கள் நடிச்சுட்டு இப்போ ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறாரு. ஏதோ அப்பப்போ வந்து தலை காட்டினான்னா அவர் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து பழைய படம், ஆனால் எப்போ வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த படத்தினுடைய ஸ்டோரி சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு மேலே அந்த அப்பா அம்மா வந்து ரொம்ப உயிராக இருக்கிறாங்க. அவங்க அப்பா அவங்க அப்பா வந்து அவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு தான் ஹீரோயினி. அந்த பொண்ணு அவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஒரே ஒரு டைம் வந்து எங்கள் அம்மா வந்து திருட்டு பழி கட்டினதுனால எங்கள் அம்மா கூடவே ரொம்ப வருஷமாக பேசாமல் இருக்கிற அந்த பொண்ணு அப்பா மேலே உயிராக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஒரு லவ்வில் விழுந்துடுறாங்க. காலேஜுக்கு போய் தனியாக ப வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது லவ்வில் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அந்த லவ் வந்து அவங்களுக்கு கை கூடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு தெரியப்படுத்தி அந்த பையனை ஓகே சரி வ வர சொல்ல பேசி பார்க்கலான்னு சொல்லும்போது நம்ம சக்தியை கூட்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த படத்தினுடைய ஸ்டோரி. இந்த படத்தில் வந்து நம்ம சக்தி அவர்கள் வந்து ஆன்டி ஹீரோவாக நடிச்சிருப்பார். அதாவது ஆன்டி ஹீரோனா வில்லனும் வில்லனும் ஹீரோ ஹீரோவும் அவர் தான் இந்த படத்தில். அதாவது வில்லனுக்கும் பாதி முகம், ஹீரோவுக்கு பாதி முகமாக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பு மட்டும் நல்லா பேசப்படும்படி இருக்குது. ஹீரோயினி அவங்க நடிப்பும் பேசப்படும்படியே தான் இருக்குது. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா நடிச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு செகண்ட் ஹாப் வந்து ஜவ்வா இழுத்து கிளைமேக்ஸை வந்து ஒரு சுமூகமாக முடிச்சிட்டாங்க. இந்த படத்தினுடைய ஸ்பீடுக்கு குறைஞ்சதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன் பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. அவங்க சொல்லிடுறதுன்னு என்னென்னா, இப்போ ஒரு கதைனா அது கிளைமேக்ஸ் இருக்கணும், அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம ஆர்வமாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. இந்த கிளைமேக்ஸ் இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்லேயே தெரிஞ்சிருது. க இப்போ இடைவேளை முடியும் போது அவர் அவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருமே, அப்புறம் கடைசியில் என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்றது நமக்கு இடைவேளைக்கே தெரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் படம் வந்து நம்ம ஸ்லோவாக போனால் என்ன, வேகமாக போனால் நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு பா பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த படத்தை ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட மறைஞ்ச நம்ம பத்மஸ்ரீ விவேக் அவர்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. காமெடி செம்ம காமெடி, அந்த மாதிரி ஒரு காமெடி சூப்பராக இருக்குது. இந்த காமெடி ஃபுல்லாகவே இந்த படத்தில் வர எல்லா காமெடியும் நல்லா இருக்குது. இத்தனை நாள் இந்த மாதிரி காமெடியெல்லாம் நம்ம எப்படி மிஸ் பண்ணோம்னு சொல்லி நான் உண்மையிலே வருத்தப்பட்டேன். அந்த மாதிரி ஒரு காமெடி, நிறைய காமெடி இருக்குது இந்த படத்தில். கண்டிப்பாக விவேக்குக்கோசரமே இந்த படத்தை நீங்கள் பாருங்கள். அவருடைய காமெடிக்கோசரம் பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் நல்லா தான் இருக்குது. ஒரு டைம் பார்க்கலாம். Thank you.